மகிழ்நன் நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தின் மூலை முடுக்கெங்கும் மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்து இன்றைக்கு ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலிவாங்கப்பட்டிருக்கின்றன. கள்ளச்சாராய சம்பவம் என்பது தமிழ்நாட்டின் வரலாற்றில் இரண்டர கலந்து உள்ள செய்தியாகவே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயன் திருவள்ளுவரே கல்லுண்ணாமை என்று ஒரு அதிகாரம் எழுதும் அளவிற்கு இந்த போதை கலாச்சாரம் என்பது தமிழர்களோடும் இந்த ஏழை எளிய மக்களோடும் ஒன்றர கலந்திருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அதை ஒற்றியுள்ள பகுதிகளில் சாராயம் காய்ச்சுவதாக ஏற்கனவே பல தகவல்கள் தமிழ்நாட்டின் முக்கிய ஊடகத்துறைக்கும் மற்றும் காவல்துறைக்கும் தெரிந்த ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக முதல் இழப்பாக சுரேஷ் என்பவர் உயிரிழந்ததை ஒட்டி அவருடைய துக்க நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அவர்கள் அந்த துக்க நிகழ்வை கலந்து கொண்டதற்காக அவர்களும் மது அருந்த அந்த நிகழ்வே மற்ற பலருடைய உயிரையும் இழக்க பெரிய ஒரு காரணமாக அமைந்து விட்டது என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல நண்பர்களே, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று ஒரு முழு வெற்றியை பெற்ற திமுக அரசு தன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி முடித்து கூட அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல முடியாத நிலையில் அவர் அந்த திமுக அரசுக்கும் ஒரு பெரிய இடியாக இந்த செய்தி இருப்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பல ஊடகவியலாளர்கள் ஒரு சாரர் அரசுக்கு ஏற்பட்ட இக்கட் இக்கட்டான சூழலை சூழல் என்றும், மறு சாரர் இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டியது என்றும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆளும் கட்சி தனக்கு வேண்டுமானால் வேண் வேண்டப்பட்டவர்களாக இருந்தால் அதற்கு ஒரு மாதிரியான பேச்சும், அதே வேண்டப்படாதவர்களாக இருந்தால் மிகப்பெரிய குற்றம் என்றும் இந்த ஊடகவியலாளர்கள் பொதுவாக பேசிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க நேருகிறது. ஆனால் ஒரு பொதுநலவாதியாக கள்ள சாராயம் அல்லது பொதுவாக சாராயம் அல்லது அந்த ஒரு போதை வஸ்துக்களே மனித உயிருக்கு ஆபத்தானது, மனிதனுக்கு தேவையில்லாத ஒன்று, ம மனித உயிர்களுக்கு தேவையில்லாத ஒன்று என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. திரு சுரேஷ் அவர்களுடைய இறப்பு செய்திக்கு வந்தவர்கள் தன்னுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்வதற்காக அருந்தப்பட்ட அந்த சாராயமானது பலருடைய உயிரையும் மாய்த்திருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இருந்ததாக இதுவரை செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிலர் ஒரு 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 பய ஒரு இக்கட்டான நிலைமையிலும் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற நிலைமையிலும் தான் இருக்கிறார்கள் என்ற செய்தியும், பலரும் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள் என்பது போன்ற செய்திகளையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதில் வருத்தப்பட வேண்டிய செய்தி என்னவென்றால், சென்ற ஆண்டு தான் மரக்காணம் பகுதியில் இதே மாதிரியான ஒரு கள்ள சாராய இழப்பு வந்து ஏற்பட்டு அதற்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பெருத்த வருத்தம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல், இனி இது போன்று நடக்காத ஒரு உத்தரவாதத்தை நான் தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல் சொன்ன வரலாறெல்லாம் சொன்ன செய்திகளெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அந்த பரபரப்பு அடங்கி அடுத்த நிகழ்வு வருவதற்குள்ளாக மீண்டும் ஒரு ஐம்பது உயிர்கள் இங்கே மாய்க்கப்பட்டிருக்கிறது, இழந்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த வேதனையான வேதனைக்குரிய ஒரு செய்தி. இதில் ஒரு ஊடகவியலனாக நாம் மக்களிடையே வேண்டிக் கொள்வது என்னவென்றால், மது புகை என்பது மனித உடலுக்கு தீங்கானது என்பதை மக்கள் எப்பொழுதுமே வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது எந்த வகையான எந்த வகையான போதையாக இருந்தாலும் அது மனித உடலுக்கு தீங்கானது. அதை அந்த ஒரு மனிதனை மட்டும் கொள்வதில்லை, அவர்களுடைய குடும்பத்தையும் அந்த ஊரையும் அந்த இந்த சமூகத்தையுமே சமூகத்திற்கும் எதிர்ப்பானது என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதில் திமுக அரசு என்ன செய்திருக்க வேண்டும் என்பது குறித்து பல்வேறு கேள்விகள் இங்கே எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் சரி செய்திருந்தால் ஒருவேளை இந்த இழப்புகளை நாம் ஈடுகட்டியிருக்கலாம், இழப்புகளை சரி செய்திருக்கலாம், இந்த இழப்புகள் ஏற்படாத வண்ணம் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, ஏறக்குறைய பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்லாத இந்த திமுக அரசு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை எல்லாம் நடத்தி அவருடைய துணைவியார் திரு மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஏறாத கோயில்களெல்லாம் ஏறி இறங்கி மிகப்பெரிய தவத்திற்கு பின்பே அவர்களால் ஆட்சியில் ஏற முடிந்தது. மிகப்பெரிய கூட்டணி பலத்தோடு ஏற முடிந்தது. அப்படியெல்லாம் பெற்ற இந்த ஆட்சி ஒரு ஒரு ஆட்சியினுடைய ஸ்திரத்தன்மை காரணமாக அல்லது அவர் அவர்களுக்கு கீழ் உள்ள அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு ஒரு முற்போக்கான சிந்தனை அல்லது முன்னெச்சரிக்கை இல்லாத சிந்தனையால் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்பதையும் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே அதிமுக அரசு இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்குமே ஆனால் இதே திமுக எவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும், எவ்வளவு பெரிய போராட்டங்களை கையெடு கையில் எடுத்திருக்கும் என்பதையெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இன்னும் ஊடகங்கள் மணிக்கு ஒரு செய்திகளாக பரப்பி கொண்டிருப்பார்கள், ஏகப்பட்ட விவாதங்களை நடத்தியிருப்பார்கள். ஆனால் தற்போது பேருக்கு நானும் ஒரு விவாதம் நடத்துகிறேன் என்ற அளவில் தான் அவர்களுடைய விவாதங்கள் இருப்பதாகவே மக்கள் உணர்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். மக்களை பேச வைத்திருக்க வேண்டும். ஊடகங்களை பொதுவான நடுநிலை ஊடகங்களாக பேச வைத்திருந்தால் ஒருவேளை இந்த அதிகாரிகள் இந்த செய்தியை தலைமைக்கு எடுத்து செல்லாமல் மறைத்திருந்தாலும் கூட பொதுவான ஊடகவியலாளர்கள் அல்லது செய்தி ஊடகங்கள் இதனை உடனடியாக க கண்டறிந்து அந்த செய்தியை வந்து மக்கள் கட் மக்களிடம் சொல்ல போக அந்த செய்தி தானாக அரசுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அரசு எந்திரம் பொதுவான ஊடகவியலாளர்களை சுதந்திரமாக செயல்பட விடவில்லை என்பதுதான் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இனியாவது இந்த அரசு மக் மக்களுக்கான அரசாக, மக்களை காப்பாற்றுகின்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த திமுக அரசு வருவதற்கு முன்பாக எவ்வளவு பெரிய போராட்டங்களை எல்லாம் இந்த திமுக முன்னெடுத்திருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் திருப்பி பார்ப்போமானால், அப்பொழுது ஒரு காந்தியவாதியான சசி பெருமாள் என்பவர் இது இந்த மதுவை நிறுத்த வேண்டும், மதுவை மதுவிற்கு தடை வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தி ஒரு நீண்ட நாள் உண்ணாவிரதங்களை எல்லாம் தொடர்ந்து நடத்தி பின்பு ஒரு பெரிய போராட்டம் செய்து அந்த போராட்டத்திலேயே தன் உயிரை மாய்த்து கொண்டார். அந்த அந்த உயிர் பலி ஏற்பட்டு அந்த அவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட பல தலைவர்கள் கண்டிப்பாக இந்த சாராயத்தை இழுத்து மூட வேண்டும் என்றெல்லாம் கூக்குரலிட்டார்கள். இதே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக மதுவிலக்கு எடுத்து வருவோம், இந்த சாராய ஆலைகள் எல்லாம் மூடிவிடுவோம் என்றெல்லாம் மக்களிடையே உறுதியளித்தார். ஆனால் அதை அந்த வார்த்தையெல்லாம் நம்பி இந்த மக்கள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவர்களால் இதை செய்ய முடியவில்லை, அதற்கு நொண்டி சாக்கு சொல்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கும்போது திமுக அரசு ஸ்டாலின் கையில் வந்தாலும் இதே நிலைதான், அல்லது அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் கையில் போனாலும் இதே நிலைதான் தொடரும் என்பதுதான் உண்மையாக இருக்குமோ என்ற நிலைதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவையெல்லாம் மாற்ற மாற வேண்டுமானால் புதியவர்களுக்கு நாம் வாய்ப்பளிக்க வேண்டும். அப்படியானால் யார் இதனை முன்னெடுத்து செல்கிறார்கள் என்று சொன்னால், நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சொல்வதாக நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். அவர் தன்னுடைய கட்சியினுடைய மிக முக்கிய கொள்கையாக அல்லது எப்பொழுதுமே தனக்கு தனக்கு வாய்ப்பு கிடைத்தால் இதனை சரி செய்வேன் என்று எந்த எந்த எத்தனை முறை வாய்ப்பு கொடுத்தாலும், எத்தனை முறை அவருக்கு இப்படி ஒரு பேச ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் அவர் முன்னெடுத்திருக்கின்ற ஒரே செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய முதல் கையெழுத்து மதுவுக்கு எதிராகத்தான் இருக்கும், எங்கள் நாங்கள் உடனடியாக அதனை தடை செய்வோம் என்று இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அதற்கு முன்பாக அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவதை நாம் இங்கே உற்று நோக்க வேண்டும். வேறு எந்த அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்களும் இப்படி ஒரு உறுதியை தொடர்ச்சியாக சொல்லவில்லை, தொடர்ச்சியாக அவர்கள் முன்னெடுக்கவே இல்லை. வெறும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மட்டுமே எப்பொழுதெல்லாம் அவருக்கு பேச வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த ஊடகத்தின் வாயிலாக, பொதுக்கூட்டத்தின் வாயிலாக, தேர்தல் அறிக்கையின் வாயிலாக அல்லது கட்சியினுடைய அறிக்கையின் வாயிலாக இந்த மக்களுக்கு அவர் கொடுக்கின்ற ஒரே உறுதி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆட்சி வந்தால் உடனடியாக ஒரே கையெழுத்தில் முதல் கையெழுத்தாக இந்த சாராயத்தை ஒழிப்போம் என்பதுதான் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்து கொடுக்கின்ற உத்தரவாதம். இந்த உத்தரவாதத்தை மக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இங்கே மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. காரணம், கடந்த பல முறை ஆட்சிக்கு வந்த திமுகவிற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த தமிழக மக்கள் ஏன் இப்படி ஒரு புதிய முயற்சி எடுக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்பதை மக்கள்தான் இதனை ஆய்வு செய்ய வேண்டும். மக்களுடைய தவறாகத்தான் இது பார்க்கப்படுகிறதே தவிர இந்த அரசனுடைய திமுகவினுடைய தவறாக பொதுவாக பொது நடுநிலையாளர்களாக நடுநிலையாளர்களால் பார்க்க முடியவதில்லை. அவர்கள் தவறு செய்ய செய்ய செய்யக்கூடியவர்கள் தான். காரணம், இந்த தமிழ்நாட்டில் இது போன்ற கள்ளுக்கடைகளை மூ மூடி சாராய கடையை திறந்ததே இந்த திமுக அரசனுடைய அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் தான் என்பது தமிழ்நாட்டினுடைய அனைத்து மக்களுமே அறிந்த ஒன்றுதான். நம்முடைய வேண்டுகோள் எல்லாம் அரசு இனிமேலாவது விழித்து கொள்ளுமா அல்லது இனி இந்த போ இது போன்று நடப்பது நடப்பதை தடுத்து நிறுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நல்ல பல திட்டங்களை அரசு செயல்படுத்துமா என்பதுதான். பொதுவாக கடந்த சில மாதங்களாக மக்களிடையே பேசுகின்ற பேச்சு என்னவென்றால், விரைவில் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகி ஆகிவிடுவார், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் துணை முதல்வர் ஆகிவிடுவார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் போகின்ற ஆட்சியினுடைய கோலங்களை எல்லாம் பார்த்தால் உதயநிதி ஸ்டாலின் மட்டுமல்ல, வேறு யார் வந்தாலும் திமுக என்ற அரசு ஆட்சி செய்தால் அவர்களால் இது போன்ற உயிரிழப்புகளை எல்லாம் தடுக்க முடியாமல் போய்விடுமோ என்ற வருத்தம் தான் கலைஞர் உடைய தமிழை பார்த்து வளர்ந்த எங்களை போன்ற பொதுநல வாதிகளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் மீண்டும் இந்த அரசுக்கும் மக்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், மக்கள் வாழ வேண்டுமானால் அவர்களுக்கு சுகாதாரமான மற்றும் மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே அது சாத்தியமாகும். அல்லது இதனை செய்பவர்கள் அரசு அதிகாரிகள் அல்லது கீழ்மட்டத்தில் உள்ள கட்சி தொண்டர்கள் என்று பழியை அவர்கள் மேடு அவர்கள் மீது போடும் பட்சத்தில் ஒட்டுமொத்த கெட்ட பெயர் என்பது இந்த அரசுக்கு தான் சாருமே தவிர அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியை சார்ந்த மாவட்ட செயலருக்கோ அல்லது பகுதி செயலருக்கோ அல்லது அந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ சட்டமன்ற உறுப்பினருக்கோ சாராது என்பதை உங்கள் கவனத்திற்கு எடுத்து வந்து மீண்டும் வேறு ஒரு வலையொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.